Micrographia the book was written by அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் வந்துட்டு பாருங்க, Micrographia என்ற நூலினை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா option A Robert Hooke. Robert Hooke அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா Micrographia அப்படின்ற ஒரு புக்கை வந்துட்டு எழுதியிருப்பார். இந்த புக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு செல் அப்படின்ற வேர்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் தான் மென்ஷன் பண்ணியிருப்பார் இந்த புக்கில். So answer is Robert Hooke, option A. Question number 5, example of multi cellular அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பல செல் உயிரிகளுக்கான உதாரணம் தருக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வந்துட்டு வச்சிருக்காங்க. இதில் அமீபா அப்படின்றது பல செல் உயிரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கிடையாது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரி. அமீபான்றது ஒரு செல் உயிரி. அதே மாதிரி கிளாமிடோமோனஸ் அப்படின்றதும் ஒரு செல் உயிரி தான். இது லாஸ்ட் வீடியோவில் இதை பற்றி வந்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அண்ட் தேர்ட் ஆப்ஷன் பாருங்க, ஸ்பைரோகைரா. ஸ்பைரோகைரா அப்படின்றது ஒரு செல் உயிரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கிடையாது. இது வந்துட்டு பல செல் உயிரிகளுக்கான உதாரணமாகும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஈஸ்ட். ஈஸ்ட்ன்றதும் ஒரு செல் உயிரி. இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, பல செல் உயிரிகளுக்கான உதாரணம் தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ பல செல் உயிரி எது? ஸ்பைரோகைரா அப்படின்றது மட்டும்தான். ஸோ வந்துட்டு ஆப்ஷன் வாங்க, சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 1 மட்டும், ஆப்ஷன் பி 2 மட்டும், ஆப்ஷன் சி 3 மட்டும், ஆப்ஷன் டி வந்துட்டு 4 மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 3 மட்டும்.